அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரியாதைக்குரிய சகோதரர்களே, குர்ஆனிலே கியாமத்து நாளை குறித்து வரக்கூடிய வசனங்களில் சிலது இப்படி வருகிறது. இத்தகோ யௌமன், அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்சின் ஷைஆ, யாரும் யாருக்கும் எந்த ஜஸாவும் கூலியும் தந்துவிட முடியாது, பகரமும் தந்துவிட முடியாது. வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன் வலா யுக்ஹது மின்ஹா அதுலு வலா ஹும் யுன்சரூன். அவர்களிடமிருந்து அந்த நாளிலே எந்த ஒரு ஆன்மாவிடமிருந்தும் யாரிடமிருந்தும் எந்த ஒரு பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. வலா யுக்ஹது மின்ஹா அதுலுன், யாரிடமிருந்து எந்த ஃபிதாவும் பகரமும் பெற்றுக்கொள்ளப்படாது. வலாஹும் யுன்சரூன், அவர்கள் யாராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் அப்படின்னு சூரத்துல் பக்கராவுடைய 48வது ஆயத்து. நிறைய இடங்களில் இந்த வசனம் இதே கருத்து வேறு வேறு விதமாக வருது. லுக்மானில் வருது, வக்ஷ யோமன் லா யஜ்ஸி வாலிதுன் வலதிஹி வலா மௌலூதுன் ஹுவ ஜாசின் அன் வாலிதிஹி ஷைஆ. எந்த மகனும் எந்த அத்தாவுக்கும் எதுவும் செய்ய முடியாது, எந்த தகப்பனும் தன்னுடைய மகனுக்கு எந்த விதமான காப்பாற்றக்கூடிய உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு குர்ஆனில் நரகவாதிகள் கேட்பாங்க அப்படின்னு வருது. ஃபமாலனா மின் ஷாஃபிஈன், எங்களுக்கு பரிந்துரை செய்வதற்கு யாருமே இல்லையா. வலா சதீகின் ஹமீம், உற்ற தோழன் கூட யாரும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஃபமா தன்ஃபஉஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன், முத்தஸிரனுடைய 48வது ஆயத்து. பரிந்துரை செய்யக்கூடிய எவருடைய பரிந்துரையும் அந்த நாளிலே பயனளிக்காது இப்படின்னு நிறைய இடங்கள்ல வருது. இந்த ஆயத்துக்களை எல்லாம் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒமாலில் ஸாலிமீன மின் அன்சார், அந்த நாளிலே உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டார்கள். சூரத்துல் பக்கராவுடைய 270 நிறைய இடங்கள்ல இது வருது. கியாமத்து நாளை குறித்து அல்லாஹ் தாலா இப்படி ஒரு அச்சுறுத்தலை தருகிறான். உண்மையான உண்மை. கியாமத்து நாள் அவ்வளோ பயங்கரமானதா? ஆமாம், பயங்கரமானது அது. ஆனால் அல்லாஹு தாலா கியாமத்து நாளை குறித்து அச்சப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய இந்த வசனங்களை வைத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாளில் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, அல்லாஹு தாலா ஒருவன் மனது வைத்தால் மட்டும்தான் முடியும். யாரும் இதை எதுக்கு இந்த வசனங்களை எல்லாம் சொல்லி என்ன சில பேர் நிறுவ வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், பாருங்க, அவுலியாக்கள் கியாமத்து நாளில் அவங்கள காப்பாற்றுவாங்க, உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களை காப்பாற்றுவாங்க, இந்த மாதிரி இந்த உலமாக்கள் காப்பாற்றுவாங்க, இந்த மாதிரி அவங்க காப்பாற்றுவாங்க இவங்க காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இவங்க யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான் பாருங்க. ஒமாலில் லாலிமீன மின் அன்சார், உதவி செய்வதற்கு யாரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள், அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளனும் இருக்க மாட்டான். இப்படி வருது. அப்படி இருக்கும் பொழுது அவுலியாக்கள் காப்பாற்றுவாங்க, உலமாக்கள் காப்பாற்றுவாங்க, நபிமார்கள் காப்பாற்றுவாங்கன்னு உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி இந்த வசனங்களை எல்லாம் வச்சு யாரும் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி குரானில் இன்னொரு இடத்துல இப்படி வருது, அத்தா மகனுக்கு உதவ முடியாது, மகன் அத்தாவுக்கு உதவ முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டே வரும்பொழுது லா பைஉன் ஃபீஹி வலா குல்லத்துன் வலா ஷஃபாஅத்துன், எந்த கொடுக்கல் வாங்கலும் அன்னைக்கு நடக்காது, எந்த ஸ்நேகமும் எந்த குல்லத்தும் உறவும் நெருக்கமும் உதவாது, வலா ஷஃபாஅத்துன் யாருடைய பரிந்துரையும் அந்த நாளிலே என்ன செய்யாது, ஏற்கப்படாது அப்படின்னு வரக்கூடிய இந்த வசனங்களை எல்லாம் வச்சு ஷஃபாஅத் யாருடைய பரிந்துரையும் அந்த நாளிலே பயனளிக்காது, ஷஃபாஅத்துன்னு ஒன்றே இல்லை கிட்டத்தட்ட என்று சொல்லுகிற அளவுக்கு வருகிறார்கள். இதனால தான் நம்ம சொல்கிறோம், தயவு செய்து நீங்கள் வந்து தஃப்சீர் படிங்க, வெறும் குரானுடைய மொழிபெயர்ப்பான தர்ஜுமாவை மட்டும் படித்து அந்த ரெண்டு வரியில் என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்காதீங்க. குரானுக்கு விளக்கு உரை அது படிக்கலாமான்னா படிக்கலாம், ஆனால் அது படிக்கிறதோடு சேர்த்து அந்த ஆயத்துகளுக்கான விளக்கு வரையும் சேர்த்து படிங்க அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இந்த மாதிரியான வெறும் சர்ச் பண்ணி அந்த சூரத்துல் பக்கராவில் இத்தனாவது ஆயத்து, முத்தசீரில் இத்தனாவது ஆயத்து அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி ஆயத்து கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இருக்குது, அப்போ இப்படி ஒரு கருத்து இருக்கா, ஆமாம் அப்படி ஒரு கருத்து இருக்குது, அப்போ யாராலையும் உதவ முடியாதா, ஆமாம் யாராலையும் உதவ முடியாது என்று நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னால், குறிப்பிட்ட ஆயத்துக்களை முன்னாடியாவது பரவாயில்ல, நாம் வந்து நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு டாபிக் எடுத்தால் நெட்டு வலைதள இணையதள வசதிகள் இல்லாத காலகட்டத்தில் ஒரு புத்தகத்தை முழுசாவது படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அப்படி யாரும் படிக்கிறதே இல்லை. கரெக்டாக என்ன வேணுமோ அதை மட்டும் சர்ச் பண்ணி இருக்கா இருக்குது அப்படின்ட்டு மட்டும் போகிறாங்க. இது வந்து ஒரு அபாயகரமான போக்கு. வாசிக்கிறதுக்கு ஓகே, ஆனால் அதை வச்சு அந்த அரைகுறை நுனிப்புல் வாசிப்பை வச்சு இன்னொருத்தர்கிட்ட போய் இது இப்படித்தான் அப்படின்னு அடித்து பேசலாமான்னா அது அபாயகரமான போக்கு. அந்த போக்கை நம் முஸ்லீம் சமூகத்தில் சில இளைஞர்களிடம், அவசரப்படக்கூடிய இளைஞர்களிடம் பார்க்க முடிகிறது. சரி, நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, யாருடைய ஷஃபாஅத்தும் அங்கே குரான்ல அப்படி தான் வருது, ஷஃபாஅத்தும் எவருடைய பரிந்துரையும் அப்படின்னு தான் வருது. அப்போ எவருடைய பரிந்துரையும் ஏற்கப்படாதுன்னு சொன்னால் அப்போ அப்படித்தானே, எந்த நபியும் காப்பாற்ற முடியாதானே என்று சில பேர் சொல்கிறார்கள். அப்படி குரானில் இருக்கானா? இருக்கு. ஆனால் அதே குரானில் இப்படியும் இருக்கிறது, யாருடைய பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படாது, எவருடைய பந்தமும் நட்பும் உதவாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அல்லாஹ் தாலா விதிவிலக்கு வச்சிருக்கிறான். எப்படி வச்சிருக்கிறான்? நான் ஒரு 5 வசனம் சொல்றேன். சூரத் ஆயத்துல் குர்சியிலேயே வரக்கூடிய ஆயத்து, மந்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி, யார் இருக்கிறார் அந்த நாளிலே அவனிடத்திலே ஷஃபாஅத் செய்வதற்கு, பரிந்துரை கேட்பதற்கு யார் இருக்கிறார்? இல்லா பிஇத்னிஹி, அல்லாஹ் தாலா உன்னுடைய அனுமதி இல்லாமல் யாராவது ஷஃபாஅத் செய்ய முடியுமா? யாராவது பரிந்துரை செய்ய முடியுமானா நெவர், ஒருபோதும் முடியாது. ஆனால் இல்லா பிஇத்னிஹில என்ன வருது? அல்லாஹ் தாலா சிலருக்கு அனுமதி அளிப்பான் என்று வருகிறது. அதே மாதிரி சூரத் நஜ்முல வருது, வ கம்மின் மலக்கின் ஃபிஸ் ஸமாவாத் லா துக்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஅன் இல்லா மின் பஅதி ஐயஅதன அல்லாஹு லிமன் யஷா வ யர்தா. அல்லாஹ் தஆலா யாரை பொருந்திக் கொள்கிறானோ, யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அந்த அனுமதியை தருவான். சூரத் நஜ்முனுடைய 26வது ஆயத்து. அதே மாதிரி யௌம இதின், அந்த நாளிலே லா தன்ஃபஉ ஷஃபாஅ, ஷஃபாஅத் பரிந்துரை வந்து பயன் தராது, இல்லாமன் அதினலஹுர் ரஹ்மான், யாருக்கு ரஹ்மானான அல்லாஹ் தஆலா அனுமதி தருகிறானோ அவர்களை தவிர. ஒரு ரலியல்லாஹு கவுலன், சூரத்து தாஹாவுடைய 109வது ஆயத்து. அதே மாதிரி லா எம்லிகூன ஷஃபாஅ, யாரும் பரிந்துரை செய்வதற்கு உடமையானவர்களாக இருக்க மாட்டார்கள். சொந்தமா யாராலையாவது ஷஃபாஅத் செய்ய முடியுமா? அந்த நாளை வாயை திறந்து இவருக்காக வேண்டி அப்படின்னு பேச முடியுமானா நெவர், பேச முடியாது. இல்லா மனித்தகத ஐந்தர் ரஹ்மானி ஆகுதன், அல்லாஹ்விடத்தில் யார் ஒரு ஒப்பந்தத்தை எடுத்துக்கொள்கிறாரோ அவரை தவிர. சூரத்து மரியமுடைய 89வது ஆயத்து. அதே மாதிரி வலா ஹுல்லத்துன் வலா ஹுல்லத்துன், எந்த உறவும் எந்த நட்பும் எந்த சிநேகமும் அந்த நாளிலே பயன் தராது அப்படின்னு சொல்றாங்களே, அல்லாஹ் தாலா அதுலேயும் விதிவிலக்கு வச்சிருக்கிறான். அல் அஹில்லாவு, இந்த ஹுல்லத்துங்கிற வார்த்தை தான் அல் அஹில்லாவு, ஹுல்லத்து உடையவர்களுக்கு அல் அஹில்லான்னு சொல்லுவாங்க. யார் நெருங்கிய பந்தம் உடையவர்களாக இருக்கிறார்களோ, ஹலீல்களாக நண்பர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் யௌம இதேன் அந்த நாளிலே பாலுகும் லிபாதின் அதுவு, சிலர் சிலருக்கு விரோதியாகத்தான் இருப்பார்கள். இல்லல் முத்தகீன், தக்வா உடையவர்களை தவிர. தக்வா உள்ளவர்கள் அந்த நாளில் என்ன செய்வாங்க? அதுவுகளாக எதிரிகளாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் பரஸ்பரம் சிநேகத்தோடு இருப்பார்கள். அவர் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த நாளில் யாரும் செய்ய முடியாதுன்னா அதே குரான்ல நான் இப்ப சொன்ன அந்த 5 வசனமும் குரான்ல வரக்கூடிய வசனங்கள் தான். அந்த 5ம் இல்ல, சில பேருக்கு அல்லாஹ் தாலா யாரால் அந்த அப்பா முன்னாடி வந்த ஆயத்துல என்ன ஆயத்துனா, சுயமாக ஒருத்தர் அதிகாரம் எடுத்து நான் அவர்கிட்ட பேசுறேன், அல்லாஹ் தாலா பேசக்கூடாதுன்னு சொல்றான், இல்ல அதையும் மீறி ஒருத்தர் பரிந்துரை செய்வாரு, வாப்பா சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவார், அப்படி செய்ய முடியுமானா அப்படி யாரையும் செய்ய முடியாது.
அதிலும் குறிப்பாக காஃபிர்களுக்கு ஷஃபாஅத்துங்கிற ஒன்றே கிடையாது. அல்லாஹ் தாலா யாரையும் காஃபிர்களில் யாரையும் பரிந்துரையின் பேரில் சொர்க்கத்துக்குள்ளே அனுப்ப மாட்டான். அவர்கள் முற்றிலும் நரகத்திற்கே நீடூழி வாழ்வதற்கு கடப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு அர்த்தமே தவிர, அல்லாஹ் தாலா சிலருக்கு அனுமதி தருவான், அவர்கள் என்ன செய்வாங்க, சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வார்கள், நரகத்திற்குரியவர்களை அழைத்து செல்வார்கள். எதன் பேரிலே? ஷஃபாஅத்தின் பேரிலே, பரிந்துரையின் பேரிலே. யா அல்லாஹ் இவரை நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன், இவங்க எங்கள் அத்தா நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன், இவங்க என்னுடைய சகோதரர், இவருடைய நண்பர் அப்படின்னு கூட்டிகிட்டு போவாருன்னா ஆமா கூட்டிகிட்டு போவார், கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிறத நான் அல்லாஹ் நான் சொன்னேன். சிலருக்கு அல்லாஹ் தாலா யாருக்கு அனுமதி தருகிறானோ அவர்களுக்கு இந்த ஷஃபாஅத்தினுடைய உரிமை, பரிந்துரை செய்யக்கூடிய உரிமை கிடைக்கும் என்று நாம இந்த ஆயத்துகள் மூலமாக பார்த்தோம். அல்லாஹ் தாலா யாரை பொருந்திக் கொள்கிறானோ, யாரை திருப்திப்படுகிறானோ, பேசுங்க, யார் நீங்கள் யாருக்கு ஷஃபாஅத் செய்கிறீங்கன்னு கேட்குறானோ அவங்களுடைய ஷஃபாஅத் பரிந்துரை, நீங்கள் யாருக்காவது பரிந்துரை செய்யணும்னு விரும்புகிறீங்களா செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா அனுமதி தருபவர்கள் அந்த காரியத்தை செய்வார்கள். அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் யாரும் செய்ய முடியாது அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அது அல்லாம ஹதீஸுகள்ல வருது, ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மதி, என்னுடைய ஷஃபாஅத்து என்னுடைய உம்மத்திலே பெரும்பாவம் செய்தவர்களுக்கு கூட இருக்கும், பெரும் பெரும் பாவங்கள் செய்தவர்கள் கூட நான் ஷஃபாஅத் செய்து அவர்களை நரகத்திலிருந்து மீட்டெடுப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அபூ தாவூத், திர்மிதி, அஹ்மதுல எல்லாம் வரக்கூடிய ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே மாதிரி புகாரியில் 7474வது ஹதீஸ், முஸ்லீமில் 138வது ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரியிலேயே இன்னொரு ஹதீஸ் இதே கருத்து தான், 6304, முஸ்லீமில் 199, இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தான். லிகுல்லி நபியின் தாவத்துன் முஸ்தஜாபத்துன், எல்லா நபிக்கும் அல்லாஹ் தாலா வந்து ஒரு ஸ்பெஷல் துவா ஒன்று தந்திருக்கான். அந்த துவாவை கொண்டு எதுஊ பிஹா ஃபயுஸ்தஜாபு லஹு, அந்த துவாவை, அந்த அங்கீகாரத்தை நான் பயன்படுத்துறேன். யா அல்லாஹ், நீ எல்லா நபிக்கும் ஒரு அந்த குறிப்பிட்ட துவா தந்திருக்கியே, அந்த அஸ்திரத்தை நான் இப்ப பயன்படுத்த போறேன் என்று அந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி கேட்டால், அந்த துவாவை சொல்லி கேட்டால் எதுஊ பிஹா ஃபயுஸ்தஜாபு லஹு, அதை சொல்லி நான் வந்து என்ன செய்வேன், அந்த அஸ்திரத்தை எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா நான் அதை கபூல் செய்வேன் என்று ஃபயுகுதாஹா, அதை கேட்டதை கொடுப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க. வ இன்னி இஹ்தபது தாவதி, அதில் வேறு சில ஹதீஸில் வருது தஅஜ்ஜல அம்பியா அந்த மாதிரி வருது. எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலேயே அதை கேட்டு விட்டார்கள். இன்னி இஹ்தபது தாவதி, என்னுடைய தாவத்தை, எனக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த உரிமையை, அந்த அங்கீகாரத்தை ஷஃபாஅத்தன் லி உம்மதி யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே நான் வந்து அந்த அஸ்திரத்தை இந்த துன்யாவில் பயன்படுத்தாம கியாமத்து நாளில் என்னுடைய உம்மத்தில் உள்ள மக்களை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு அந்த ஷஃபாத் என்று சொல்லக்கூடிய அந்த அஸ்திரத்தை நான் இந்த உலகத்தில் பயன்படுத்தல, கியாமத்து நாளில் நான் பயன்படுத்துவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய ஹதீஸுகள்லாம் வச்சு சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஃபாத் செய்வாங்க போல இருக்கு அப்படின்னு விளங்குனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அஹ்மதுல 22215, தொபரானில 7638. நம்பர்கள் மாறலாம், ஆனால் நான் சொல்லக்கூடிய ஹதீஸுகள் இந்த கிதாபுகளில் எல்லாம் இடம்பெறுகிறது. ல யத்குலுல் ஜன்னத பி ஷஃபாஅத்தி ரஜுலின், ஒரு மனிதருடைய பரிந்துரையினால் சொர்க்கத்தில் நிச்சயமாக மக்கள் நுழைவார்கள். அவர் நபியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க, லைஸபி நபியின், அவர் நபி இல்லை. மிஸ்லுல் ஹய்யைனி, அவர் வந்து எந்த மாதிரியான மக்களை வந்து சொர்க்கத்துக்குள்ள கூட்டிட்டு போவாருன்னு சொன்னா, இரண்டு கூட்டம், அதாவது முதர் ரபியா அந்த கூட்டத்தில் உள்ள மக்கள் அளவுக்கு என்ன செய்வாங்க, பெருமை கொண்ட கூட்டத்தை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. ஒரு மனிதர், ஒரே ஒரு மனிதருடைய ஷஃபாயத்தில் அவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, அவமா ரபியா துமின் முதர, அவர் வந்து ரபியா இல்லை, இன்னமா கூலு மா கவ்வலு, எனக்கு வஹியாக, அவர் யாருன்னு கேட்குறாங்க இந்த கூட்டத்தில் உள்ள, இல்லை இல்லை நான் எனக்கு வஹியா வந்ததை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸு அபூ தாவூதுல, இப்னு ஹிப்பான்ல, பைஹக்கில, பஸார்ல ஸஹீஹான ஹதீஸ் தான். யஷ்ஃபஉ ஷஹீது ஃபீ 70 மின் அஹ்லி பைத்திஹி, ஒரு ஷஹீத், ஒரு உயிர் தியாகி. ஷஹீதுக்கு பல அர்த்தம் இருக்கு, நான் ஷஹீதுக்கு இங்கே உயிர் தியாகி நம்ம விளங்கி வச்சிருக்க அந்த ஷஹீதை சொல்றேன். அந்த ஷஹீது கியாமத்து நாளில் தன்னுடைய சொந்த குடும்பத்தார்களிலிருந்து 70 பேரை ஷஃபாத் செய்து, என்னுடைய ராதா, என்னுடைய ராதாவுடைய ராதா, என்னுடைய ராதி, ராதியுடைய ராதி, என்னுடைய நன்னி, நன்னியுடைய நன்னி, இந்த மாதிரி எல்லா குடும்பத்தில் உள்ள ஒரு 70 பேரை, நரகத்திற்கு முடிவு செய்யப்பட்ட 70 பேர், அதான் சொர்க்கத்துக்கு ஏற்கனவே போறவருக்கு எதுக்கு ஷஃபாத்து? அந்த மாதிரி நரகத்துக்கு செல்வதற்கு என்று தீர்க்கமாகிவிட்ட அந்த மக்களிலிருந்து 70 பேரை ஒரு ஷஹீது சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வார் அப்படின்னு வருது. அதே மாதிரி ரொம்ப பெருசாக வேணாம், சஹீஹ் புகாரியில் இன்னமும் அந்த ஹதீஸை நீங்கள் தமிழ்லேயே பார்க்கலாம். ரஹமத் ட்ரஸ்டினுடைய புகாரியினுடைய 5வது பாகத்தில் 1200 30, 31ஆம் பக்கம் நான் சொல்லக்கூடிய விஷயம். அது வந்து ஒரு நீண்ட ஹதீஸ், 7439வது ஹதீஸ். அது 1125வது பக்கத்திலிருந்து 1231வது பக்கம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 பக்கத்துக்கு 5 பக்கத்துக்கு அந்த ஹதீஸ் வருது. ஒரு நீண்ட ஹதீஸ். அதில் நான் தேவையான அந்த பாயிண்ட்டுக்கு மட்டும் நான் வர்றேன். கியாமத்து நாளில் அல்லாஹ் தாலா சொல்லுவான், அந்த ஹதீஸை நான் வந்து படிக்கிறேன் பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமான ஹதீஸ். மினல் முஃமினி யௌம இதின் லில் ஜபல் இதா ரஅவ் அன்னஹும் கத் நஜவ் ஃபீ இஹ்வானிஹிம் யகூலூன். தாங்கள் தப்பித்து விட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தப்பிச்சிட்டோம், நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நாம் வந்து அந்த பாலத்தை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து விட்டோம் என்று தப்பிச்சிட்டோம்னு அவங்க நினைச்ச பிறகு, தப்பித்தது உறுதியான பிறகு அவர்கள் கேட்பார்கள், ஃபி இஹ்வானிஹிம் யகூலூன், தங்களுடைய சகோதரர் விஷயத்திலே சொல்லுவார்கள், ரப்பனா இஹ்வானு நல்லதீன கானு யுஸல்லூன மஅனா வ யசூமுன மஅனா வ யஅமலூன மஅனா, எங்களோடு தொழுதவர்கள், எங்களோடு நோன்பு நோற்றவர்கள், எங்களோடு அமல் செய்தவர்கள், அவர்கள் எல்லாம் நரகத்தில் இருக்கிறார்களே, அவங்களெல்லாம் நீ நரகத்திலிருந்து என்ன செய்ய காப்பாற்றுவாயாக அப்படின்னு வேண்டுவாங்க. அப்போ ஃபயக்கூலுல்லாஹு தஆலா இதுஹபு, நீங்க போங்க, எங்க நரகத்துக்குள்ள போங்க. ஃபமன் வஜத்தும் ஃபீ கல்பிஹி மிஸ்கால தீனாரின் மின் ஈமான், ஒரு தீனார் அளவுக்கு, ஒரு தங்க நாணயம் அளவுக்கு யாருடைய ஒரு நாணயத்தினுடைய அளவு யாரு ஈமான் யாருடைய கல்பில் இருக்கோ அவரை போய் ஃபஹ்ரிஜூஹு, அவரை நீங்க வெளியில கொண்டு வாங்க. அப்ப இவங்க போகணும், எங்க போகணும்? உள்ளுக்குள்ள போகணும். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீங்க உள்ளுக்குள்ள போங்க, இதுஹபுன்னு சொல்லுவான். அவங்க போய் ஆளை பார்த்து கண்டறியணும். என்ன செய்வாங்க? உள்ளுக்குள்ள போய் நீங்க ஆளை பார்த்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யுஹர்ரிமுல்லாஹு சுவரஹும் அலன்னார், நரகத்திற்கு அவங்களுடைய உருவத்தை எரிக்கக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி விடுவான். இவங்க வந்து நரகத்துக்குள்ள போவாங்க. எப்போ? தூணகும் பாதுகும் கது காப ஃபின்னாரி இலா கதமிஹி வைலா அன்சாஃபி சாத்தைஹி. நான் இதுக்கப்புறம் உள்ள தமிழ்ல சொல்லிடுறேன். அதாவது அப்பொழுது சிலர் தம் பாதம் நரகத்திற்குள் மறையும் அளவிற்கு, பாதி கால்கள் மறையும் அளவிற்கு நரகத்திற்குள் கிடப்பார்கள். அந்த நரகத்துல இவங்க காப்பாற்ற போற அந்த மக்கள் எங்க கிடப்பாங்கன்னா, நரகத்துல பாதங்கள் நரகத்திற்குள் மறையும் அளவிற்கு இருப்பாங்க. உடனே அவர்கள் தமக்கு அறிமுகமானவர்களை அல்லாஹ் ஹதீஸ்ல வருது, யுக்ரிஜூன மன் அரஃபு, யாரை தெரிஞ்சுக்குவாங்களோ அவங்கள வெளியேற்றுவார்கள். பிறகு மீண்டும் இறைவனிடம் செல்வார்கள். எவரது உள்ளத்தில் பாதி பொற்காசு அளவுக்கு, முதல்ல சொன்னது ஒரு ரூபா காயின்னு, ஒரு 2 ரூபா காயின், அந்த 5 ரூபா காயின், 10 ரூபா காயின் அளவுக்கு, இப்போ ஒரு அரை காயின் அளவுக்கு ஈமான் இருந்துச்சுனால அவங்கள போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதே மாதிரி நரகத்துல போய் கண்டறிஞ்சு என்ன செய்வாங்க, கூட்டிட்டு வருவாங்க. இப்போ இதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஷஃபாஅத்துங்கிறது உண்டு, பரிந்துரை உண்டு. பரிந்துரை யாரெல்லாம் செய்வார்கள்? நபிமார்கள் செய்வார்கள், நபிமார்கள் அல்லாதவர்களும் செய்வார்கள். அப்போ ஃபயஷ்ஃபஉ நபியூன வல் மலாயிகத்து வல் முஃமினூன், நபிமார்கள் ஷஃபாஅத் செஞ்சு முடிச்சு நரகத்தில் உள்ளவங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு வந்து, மலக்குமார்களும் ஷஃபாஅத் செய்வாங்களாம், அவங்களும் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு வந்து, முஃமின் அவங்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கூட்டிட்டு போவாங்க. எங்க இருந்து? நரகத்திலிருந்து கூட்டிட்டு போய் இப்போ யக்கூலுல் ஜப்பாரு, இப்பொழுது ஜப்பாரன் அல்லாஹ் சொல்லுவான், பக்கியத் ஷஃபாஅத்தி, எல்லா ஷஃபாஅத் செஞ்சு முடிச்சிட்டீங்க, இப்போ என்னுடைய ஷஃபாஅத்து மிச்சம் இருக்குது. அப்போ ஃபயக்பிலுல்லாஹ் கபலத்தம் மினன் நார், நரகத்தில் இப்படி கையை விட்டு இப்படி ஒரு புடி அள்ளுவான். அள்ளி ஃபயுக்ரிஜு அக்வாமன் கத் இம்துஹிஷு, கறிக்கட்டையாக கரிஞ்சு போன சில அப்படியே கூட்டம் கூட்டமாக வெளியில வருவாங்க. ஃபயுல்கோன ஃபி நகரின் பி அஃவாஹில் ஜன்னா, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவுல் ஹயாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவ நீர் என்று சொல்லக்கூடிய அந்த நதியில் அல்லாஹ் தாலா போடுவான். அப்படி போடும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அழகான உதாரணத்தை சொல்றாங்க. உடனே அவர்கள் சேற்று வெள்ளத்தில் விதை பயிர் முளைப்பதை போன்று நதியின் இரு ஓரத்திலும் முளைத்து நிறம் மாறி விடுவார்கள். எப்படி நிறம் மாறுவாங்க? பாறையின் ஓரத்திலும் மரத்தின் ஓரத்திலும் இந்த பயிரை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் வெயில் பக்கமாக இருப்பது பச்சையாகவும் நிழல் பக்கமாக இருப்பது மஞ்சையாகவும் இருக்கும். ஆக அவர்கள் நதியிலிருந்து முத்தை போன்று பொலிவுடன் புதுப்பொலிவுடன் வெளியே வருவார்கள். அவர்கள் கழுத்தில் நரகத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள் என்பதற்கான முத்திரை பதிக்கப்படும். பிறகு அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். அப்போது சொர்க்கவாசிகள் இவர்களை பார்த்து, இவர்கள் இறை பேரருளானால் விடுதலை செய்யப்பட்டவர்கள். இவர்கள் எந்த நற்செயலும் புரியாமலும் எந்த நன்மையும் ஏற்கனவே செய்திராமல் அவனே இவர்களை சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்தான். அல்லாஹ் தாலா வந்து ஷஃபாத்தை, தன்னுடைய ஷஃபாத்தை பயன்படுத்தி என்ன செய்வான்? அந்த உரிமையை பயன்படுத்தி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போன அவங்க யாருன்னா, ஹாவுலாய் ஒத்தக்கா ஒரு ரஹ்மான், இவங்க ரஹ்மானால் விடுதலை செய்யப்பட்டவர்கள். அதுஹலஹுமுல் ஜன்னத்தை, சொர்க்கத்தில் இவர்களை அல்லாஹ் நுழைப்பான். பிகைரி அமலின் அமிலுஹு வலா கைரின் கத்தமுஹு, எந்த அமலும் செஞ்சிருக்க மாட்டாங்களாம். அப்ப அவங்க சொல்லுவாங்களாம், பிறகு நீங்கள் காண்கிறீர்களே இதுவும் உங்களுக்கு உண்டு, இது போன்று இன்னொரு மடங்கும் எது சொர்க்கத்துக்குள்ள போன பிறகு அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, நீங்க எதை சொர்க்கத்தில் இப்ப நீங்க பாக்குறீங்களே, ஒமா ரஹீத்தும் நீங்கள் பார்ப்பதும், ஒ மிஸ்லஹும் ஆகும் இதே போல இன்னொரு மடங்கும்.
எது அல்லாஹ் ரஹ்மானுடைய ஷஃபாஅத்து மூலமாக, ஷஃபாத்துன்னு சொல்றது அந்த இதுக்காக வேண்டி சொல்றது, அல்லாஹ் தாலா வந்து அந்த உரிமையை பயன்படுத்தி அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவானே, அவங்களுக்குள்ள உரிமையை நீங்க பார்ப்பதும் இதே போன்ற இன்னொரு மடங்கும் இருக்கும்னு வருது ஹதீஸ்ல. அப்போ பரிந்துரை அப்படிங்கிறது இருக்கு. பரிந்துரை விஷயத்துல ரேண்டமா ஒரு, அதனால தான் நம்ம எப்பவும் சொல்றது, ஹதீஸ்ல இப்படி பார்த்தோன்னே இந்த ஹதீஸ்ல உள்ள கருத்து பத்தியா ஹதீஸ்ல இருக்கு பத்தியான்னு நம்பக்கூடாது. குர்ஆன் ஆயத்தை ஒரே ஒரு ஆயத்தை பார்த்து பத்தியா ஆயத்துல இருக்கு பத்தியா அப்படின்னு நம்பக்கூடாது. அதை உடனே எந்த ஒன்றையும் வாசிப்பதாக இருந்தால் தீர்த்து வாசிக்கணும், கம்ப்ளீட்டா வாசிக்கணும். ஒரு சப்ஜெக்ட் எடுங்க, ஷஃபாஅத்துன்னு எடுக்கிறீங்களா, நான் வந்து குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தயவு செய்து குர்ஆன் ஹதீஸையும் மட்டுமாவது நீங்கள் தெளிவாக வாசியுங்கள். எந்த விதமான புரிதலும் இல்லாமல் ரேண்டமாக வந்து இத்தனாவது நம்பர், இத்தனாவது ஆயத்து, இத்தனாவது சூறால, இத்தனாவது அத்தியாயத்தில் இத்தனாவது வசனம் இப்படின்னு ரேண்டமாக தேடி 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 சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி இருக்கா இருக்கு அப்படின்னு வாசிக்காதீங்க. அந்த வாசிப்பு அபாயகரமானது, அது ஈமானியை பறித்து விடக்கூடிய அபாயம் கொண்டது என்பதை இளைஞர்களுக்கு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலா நாளை கியாமத் நாளே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தின் பேரிலும் எல்லா வலிமார்களுடைய ஷஃபாஅத்தின் பேரிலும் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.